அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவில் ஓபிஎஸ்ஐ இணைப்போம், ஆர் பி உதயகுமார். அதிமுகவில் உட்கட்சி குழப்பம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. புதியதாக செங்கோட்டையனும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகிறார். சில நாட்களுக்கு முன்பாக முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திராவும் தன்னை தனது கட்சியைச் சார்ந்த தனது மாவட்டத்தைச் சார்ந்த ஒன்றிய நிர்வாகிகளை புறக்கணித்து வருகிறார்கள், இதற்கு காரணம் யார் என கேள்வி எழுப்பி இருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் செங்கோட்டையனும் தனது கலக குரலை ஓங்கி ஒலிக்கத் தொடங்கியுள்ளார். இவை அனைத்திற்கும் முக்கிய காரணம் அதிமுகவை ஒருங்கிணைத்து விட வேண்டும் என்ற ஆதங்கம்தான் என கூறப்பட்டு வருகிறது. தென் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் சசிகலா, ops போன்றவர்களது தயவு தேவை என்பது தென் தமிழகத்தைச் சார்ந்த மாவட்ட செயலாளர்கள், முக்கிய தலைவர்களுக்கு தெரியும். அதே சமயத்தில் வடக்கு மற்றும் கொங்கு பகுதியில் இவர்களது ஆதரவு தேவை இல்லை என்பது அந்த கட்சிக்காரர்களுக்கே தெரியும். எனவேதான் எடப்பாடி பழனிச்சாமி ops, சசிகலா, தினகரனை விடுத்த ஒரு அதிமுக இருந்தால் போதும், தென் தமிழகத்தில் இவர்களுக்கு பதிலாக ஃபார்வர்ட் பிளாக், முக்குலத்தோர் புலிப்படை, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம் போன்ற கட்சிகளை கூட்டணிக்குள் கொண்டு வந்து இவர்களது வாக்கு வங்கிகளை சரி செய்து கொள்ளலாம் என எண்ணுவதாக கூறப்படுகிறது. ஆனால் தென் தமிழகத்தைச் சார்ந்த முக்கிய நிர்வாகியான ராஜன் செல்லப்பா அவர்கள் அதிமுகவில் மீண்டும் ops இணைக்கப்படுவார், ஒரு ஆறு மாத காலத்திற்கு அவர் அமைதியாக இருக்க வேண்டும், நாங்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் சொல்லி எப்படியாவது மீண்டும் ஓபிஎஸ்ஐ கட்சிக்குள் இணைப்போம், இது உறுதி என கூறியிருந்தார். மேலும் அதுவரையிலும் ops அதிமுகவை பற்றியோ எடப்பாடி பழனிசாமியை பற்றியோ எந்த விதத்திலும் குறை கூறவோ அல்லது பேட்டி கொடுக்கவோ தேவையில்லை என குறிப்பிட்டிருந்தார். இதேபோன்று அதிமுக தென் தமிழகத்தில் பலவீனமாக உள்ளது, அதிமுகவை மீண்டும் வலிமை பெற வைக்க வேண்டும் என்றால் அதிமுகவினுடைய வளர்ச்சி அவசியம் என கருதுகிறார்கள். எனவே தென் தமிழகத்தில் ஆர் பி உதயகுமார் தலைமையில் திண்ணை பிரச்சாரம் செய்யப்பட்டு வருகிறது. அப்பொழுது செய்தியாளர்கள் ஆர் பி உதயகுமாரிடம் ops மீண்டும் கட்சிக்குள் இணைக்கப்படுவாரா, ஓபிஎஸ்ஐ கட்சிக்குள் இணைக்க பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறீர்களா என கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அதற்கு ஆர் பி உதயகுமார் அவர்களோ, ராஜன் செல்லப்பா என்ன கூறினாரோ அதுதான் பதில், நாங்கள் ஓபிஎஸ்ஐ மீண்டும் கட்சிக்குள் இணைக்க தயாராக இருக்கிறோம், ஆனால் அவர் அமைதியாக இருக்க வேண்டும், கண்டிப்பாக தென் தமிழகத்தில் ops சசிகலா இல்லாமல் வெற்றி பெற முடியாது என்பது அனைவருக்கும் தெரியும், எனவே மிக விரைவில் ops கட்சியில் இணைக்கப்படுவார் என்பது போன்றே அவர் பேசியிருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் எடப்பாடி பழனிச்சாமி ஓபிஎஸ்ஐ கட்சிக்குள் இணைக்க தொடர்ந்து தயக்கம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. ops இல்லாத ஒரு அதிமுக தேவை என்பதை அவர் உணர்த்தி வருவதாகவும், ஏனெனில் ops கட்சிக்குள் வந்தால் பொதுச் செயலாளர் பதவி, தலைவர் பதவி என தொடர்ந்து நமக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டே இருப்பார், அவர் கட்சியிலிருந்து வெளியேற்றியதுதான் நல்லது என்பது போன்று அவர் எண்ணி வந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்த மற்ற நிர்வாகிகள் அனைவருமே ops சசிகலா போன்றவர்கள் கட்சிக்கு அவசியம் என்று தொடர்ந்து கூறி வருகிறார்கள். இதை எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ந்து மறுத்து வந்தாலும் கூட, ஆனால் மிக விரைவில் ops இணைக்கப்படுவார் என்பதுதான் உண்மை என்று கூறப்படுகிறது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் முடிந்த உடனேயே C V Shanmugam, Thangamani, Velumani, Sengottaiyan, K P Anbazhagan, Natham Viswanathan என்ற ஆறு முன்னாள் மூத்த அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியினுடைய சேலம் வீட்டிலேயே சந்தித்து இது குறித்து பேசினார்கள் என்று அப்பொழுது செய்திகள் வெளியாகி இருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அதுபோன்ற ஒரு சந்திப்பே நிகழவில்லை. சந்தித்தது உண்மைதான், ஆனால் ஓபிஎஸ்ஐ கட்சிக்குள் இணைக்க வேண்டும் என்று இவர்கள் கூறவே இல்லை என குறிப்பிட்டிருந்தார். ஆனால் ஓபிஎஸ்ஐ கட்சிக்குள் இணைக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டதாக செங்கோட்டையன் பின்னாளில் தனது ஆதரவாளர்களிடம் அறிவித்திருந்தார். மேலும் மீண்டும் செங்கோட்டையன் அவர்கள் ops சசிகலா போன்றவர்களை கட்சிக்குள் கொண்டு வர தொடர்ந்து உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமியோ செங்கோட்டையனை சமாதானம் செய்து அவருக்கு வேண்டியதை கொடுத்து அப்படியே ஆஃப் செய்து கட்சிக்குள் தன்னை முன்னிறுத்தி கொண்டு செல்ல முயற்சி செய்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் செங்கோட்டையனை சமாதானப்படுத்த எஸ்பி வேலுமணி தலைமையில் ஒரு அணியை அனுப்பியதாகவும் அவர்கள் செங்கோட்டையனது தோட்டத்து வீட்டில் சந்தித்து சுமார் இரண்டு மணி நேரம் ஆலோசனை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. அந்த ஆலோசனையில் நீங்கள் கட்சியிலிருந்து வெளியேறினால் ops போன்று எதுவும் இல்லாமல் ஆகிவிடுவீர்கள், நீங்கள் சற்று அமைதியாக இருங்கள், உங்களுக்கு வேண்டிய பொறுப்புகளும் நீங்கள் எதிர்பார்ப்பதும் கிடைக்கும் என அவரை சமாதானம் செய்ததாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் சசிகலா ops தரப்போ செங்கோட்டையனிடம் நாங்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறோம், நீங்கள் துணிந்து செய்யுங்கள், எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதேபோன்று மத்திய அரசும் செங்கோட்டையனை ஆதரிப்பதாக சொல்லியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.